தவறே செய்யாத அண்ணன் சீமான் அவர்களை வந்து இப்படி செஞ்சுட்டாரு, தொண்டர் அடிச்சிட்டாரு, கட்சிக்காரர் அடிச்சிட்டாருன்னு அந்த இல்ல தொண்டர் அடிக்கலையே, அங்க என்ன
இல்ல, தொண்டர் அடிக்கிறது தப்பான விஷயம் தான். இல்ல, உங்க கட்சிக்காரங்க ஒருத்தர் குறுக்கால வர்றாரு, ஃபர்ஸ்ட் போறப்போ அவர் தலையில அந்த அடி விழுது.
இல்ல அவனை தாக்குற மாதிரி இறங்கி ஓடுறாரு. அதுவும் வந்து தாக்கல, இறங்கி ஓடி போய் அவனை தள்ளி விடுறாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம கட்சி நபர் ஒருத்தர் வந்து நம்ம அண்ணன் ஒருத்தர் குறுக்க வருவே, அண்ணன் சீமான் அண்ணா அவர் பிடிச்சி தள்ளி தான் வர்றாரு. அதை இந்த ஊடகங்கள் வந்து ஃபாஸ்ட் ஆக்கி அடிச்சிட்டாரு, அதை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி ரொம்ப வேகப்படுத்தி அடிச்சிட்டாரு, இந்த எடிட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி போடுற மாதிரி தான் அடிச்சு விட்டாரு கட்சி தொண்டர்.
அப்ப சீமான் அவர்கள் அடிக்கிறார். சங்கினா செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொல்லிட்டு மேடையில செருப்பு தூக்கி காமிச்ச சீமான் அவர்கள் சங்கினா தோழன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியை சந்திச்சதுக்கு அப்புறம் சொல்றாரு.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க. சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரத்துல இருந்து இவங்க சங்கி சங்கி.
சீமான் அண்ணன் வந்து வந்து இந்துத்துவவாதிகளோட சாஃப்டா போறாரோ அப்படிங்கிற வாதங்களே தவறு. சாதிக்கு கூட சாதிக்கு இல்ல. இப்ப நானுமே போடுறேன், திரௌபதி அம்மன் கோயிலுக்கு நாங்க வணங்குறோம்.
திரௌபதி அம்மன் கோயில் தான். ஆனா இதே திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஆதி தமிழர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேல்பாத்தில பிரச்சனை நடக்குதா இல்லையா?
அதுக்கு நாம் தமிழர் எதிராக தானே நின்னுச்சு.
கோயில் பூட்டி இருக்கு.
அதுக்கு நாம் தமிழர் எதிராக நின்று இருங்க இருங்க மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கலன்றத சரியான பாதையில நின்னுச்சு.
ஆனா மக்கள் ஏத்துக்கல.
நான் என்ன கேக்குறேன், நான் பேசுறேன்.
இங்க கட்சியை தாண்டி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதியால தானே பிரிஞ்சிருக்காங்க. சாமி சாமி விஷயத்துலயுமே
இல்ல அதுக்கு காரணம் நாங்க இல்ல. அங்க பிரிஞ்சு நின்ன இடத்துலயுமே ஆட்சி அதிகாரங்கள் இருக்கக்கூடிய திமுக வந்து பூட்டை திறந்து உடனடியாக நீங்க வழிபடுங்க, பட்டியல் சமூக மக்கள் வழிபடுங்கன்னு அங்க வழி வாய்க்கால் ஏற்படுத்தலையே. தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு தன்னுடைய பண்ணையார் இல்ல நம்ம இதுல வந்து கூப்பிட்டு அவருடைய கட்சி அலுவலகத்துல பனையூர்ல வந்து சந்திக்கிறாரு.
பனையூர்.
எந்த கட்சி தலைவர் இந்த வேலையை செய்வாங்க? கேட்டா கூட்டம் கூடிட்டோம். இதை விட கூட்டம் கூடன தலைவர்கள் எல்லாம் வந்து நேரடியா களத்துக்கு போய் சந்திச்சிருக்காங்க. தன்னுடைய போராட்ட களத்துல போயிட்டு மக்களை சந்திக்கிறதான ஒரு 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 தலைவனுடைய மாண்பு. அந்த அடிப்படை மாண்பு கூட தெரியாது. நீங்க என்ன தலைவர்? உங்களை இவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிக்காம எப்படி விமர்சிக்க சொல்றீங்க? தமிழக வெற்றி கழகம் வந்து இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்களாக பார்க்குது. இது வந்து ஒரு துளியும் ஒரு அரசியல் வெற்றி பெறத்துக்கான வழிவகை செய்யாது.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜ்குமார் அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக சீமான் அவரோட போக்கு சரியில்லை, அவரோட தலைமைத்துவம் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சமீபத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டரை போட்டு அவர் அடிக்கிறாரு, கட்சிக்காரங்களை போட்டு அடிக்கிறாரு. ஏன் சீமான் இப்படி நடந்துக்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, ஊடகங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறம் இருக்கு உங்களுக்கு. தொண்டர்களை போட்டு அடிக்கிறாரு, கட்சியார்களை போட்டு அடிக்கிறாருன்னா ஏதோ இது வந்து ஏதோ ஒரு வழக்கமான செயல் மாதிரி நீங்கள் முதல்ல பேசுறதே இது தவறு. எல்லா ஊடகங்களும் இதை எடுத்து பேசுறது. அங்கே நடந்த விஷயம் வந்து முதல்ல அந்த கூட்டத்தில் அண்ணன் வந்து ஒரு 1.5 மணி நேரம் எல்லா கூட்டத்துலையுமே அந்த ஊடகங்கள் எதை பேசுதுன்னு நீங்கள் முதல்ல பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் அண்ணன் வந்து ஒவ்வொரு கூட்டத்துலையும் பேசுறாரு.
1 மணி நேரம் 38 நிமிஷம் பேசியிருந்தார்.
1.5 மணி நேரத்துக்கு மேலே அண்ணன் பேசுறாரு. ஆனால் பேசுகிற கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் அந்த ஊடகங்கள் வந்து அந்த கருத்துக்களை முற்றிலுமே புறந்தள்ளிடுது. புறந்தள்ளிட்டு ஏதோ ஒரு சின்ன சலசலப்பு நடக்கும்போது, சரி அப்படி ஒரு சலசலப்பு நடந்தாலுமே அந்த சலசலப்புக்கு மூல காரணம் என்னன்னு பார்க்கணும். புரியுதுங்களா? அந்த மூல காரணத்தை பார்த்து தவறு யார் மீது இருக்கு சொல்லி அந்த தவறின் பக்கம் நின்று சுட்டி காட்டாம தவறே செய்யாத அண்ணன் சீமான் அவர்களை வந்து இப்படி செஞ்சுட்டாரு, தொண்டர் அடிச்சிட்டாரு, கட்சிக்காரர் அடிச்சிட்டாருன்னு அந்த இல்ல தொண்டர் அடிக்கலையே அங்க என்ன
இல்ல, தொண்டர் அடிக்கிறது தப்பான விஷயம் தானே. இல்ல, உங்க கட்சிக்காரங்க ஒருத்தர் குறுக்கால வர்றாரு, ஃபர்ஸ்ட் போறப்போ அவர் தலையில அந்த அடி விழுது.
இல்ல இல்ல இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு ஒரு இயல்பான அரசியல்வாதி. இயல்புனா இப்படி எப்படி நம்ம ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பழகக்கூடிய ஒரு கிராமத்துல இருந்து ஒரு எளிமையான பின்புலத்துல இருந்து வந்த ஒரு அரசியல்வாதி. ஏன்னா அரசியல்வாதிகள்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு வெள்ளை சட்டை, ஒரு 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 கரை படைந்த ஒரு வேட்டி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியில் அண்ணன் தான் மாதிரி சட்டை ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அரசியல் பண்ண ஒரு சாதாரண எளிமையான அரசியல்வாதி. அப்போ நம்மளை போல நம்ம அண்ணன் போல இருப்பார், பார்க்கறதுக்கு நம்ம கூட பழகுற போல இருப்பார். அப்போ அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு இயல்பாக செய்யக்கூடிய வேலை தான் அது. மற்ற அரசியல்வாதி இலக்கிய நயத்தோடலாம் அண்ணன் பேச மாட்டார். அண்ணன் வந்து மிக சிறந்த பேச்சாளராக அடையாளப்படுத்தப்பட்டாலுமே என்ன தோணுதோ சரியான விஷயங்கள் அண்ணன் வந்து எப்பவுமே பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியை தான் நம்ம பார்க்குறோம். அப்படி செயல்லையுமே நம்ம எப்படி நடந்துப்போம்? இப்போ ஒருத்தர் நம்மளை வந்து ஒரு ஒரு கோவப்படுத்துறான், நம்ம எப்படி டேய் போடான்னு சொல்லி தட்டுவோம்ல, நம்ம உரிமையா ஒரு அண்ணன் தம்பி கிட்ட எப்படி நடந்துப்போம் அந்த மாதிரி தான் அண்ணன் சீமான் அவர்கள் நடந்துக்கிறாரு. அந்த ஒருத்தர் கோவப்படுத்தும் போது ஏற்கனவே அண்ணன் வந்து மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவன் பேட்டி கேட்டுட்டே இருக்கான். அண்ணன் ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துட்டாரு, பேட்டியும் கொடுத்துட்டாரு. அடுத்து நான் வந்து கூட்டம்லாம் பேசி முடிச்சுட்டு அவன் ஒரு 1 to 1 பேட்டி மாதிரி அவங்க அந்த செய்தியாளர் வந்து கேட்குறாரு. அதுவும் அவர் வந்து சன் டிவியோட செய்தி தொடர்பாளர்னு சொல்லி தன்னை வந்து செய்தியாளர்னு சொல்லி தங்களை அறிமுகப்படுத்திக்கிறார்.
செய்தியாளர்
அப்படி இருக்கக்கூடியவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தொடர்ந்து அண்ணன் மேடை ஏறிட்டு பிறகு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காரு, அண்ணனை தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு. எந்த கட்சி தலைவராவது இப்படி நீங்க பண்ண முடியுமா? யாராவது ஒரு கட்சியோட தலைவர் மேடையில் ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு செய்தியாளர் போயிட்டு எனக்கு பேட்டி கொடுத்துட்டு அப்புறம் பேசுங்க அப்படின்னு பேச முடியுமா நீங்க? அப்படி ஒருத்தர் போதை அவர் வந்து மது அருந்துட்டு இருந்தாருன்னு சொல்லப்படுது. அப்படி ஒருத்தர் கத்திட்டே இருக்காரு. கத்திட்டே இருக்கும்போது அப்பதான் பேச தொடங்குறாரு அண்ணன். இப்ப பாதியில பேசிட்டு இருந்தாரு, இல்ல கொஞ்ச நேரம் கடந்திருக்கு அப்படின்னா அங்க வேற யாராவது அவரை கவனிச்சிருப்பாங்க. அவர் கூட்டம் போய் விடுறதோ இல்லை இழுத்துட்டு போய் விடுறதோ இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அண்ணன் அப்பதான் பேச தொடங்குறாரு அப்படின்னும் போது அவர் தொடர்ந்து ஏங்க சீமான் அண்ணன் முதல்ல பேட்டி இங்க வந்து எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் போய் பேசுங்க அப்படின்னா இது வந்து நக்கலா இல்லையா?
கண்ணை அடிக்கிறது.
இது வந்து ஒரு கூட்டம் இல்லை, பல்வேறு கூட்டங்கள் நடக்குது. நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அதை தொடர்ந்து இது சீமானான கூட்டங்களே நடத்த திட்டமிட்டு செய்றீங்களா?
அப்ப அதனுடைய பின்புலத்தை நீங்க யோசிக்கணும். தொடர்ந்து இவருடைய கூட்டங்கள்ல போயிட்டு இந்த மாதிரி சலசலப்பு செய்யறதும், இந்த மாதிரி வந்து கட்சி நிர்வாகிகளை வம்பிழுக்கிறதும், பாதுகாப்பு பணியில வரவங்களை வந்து ஏதாவது சீண்டி பார்க்கறதும், இந்த மாதிரி தொடர்ந்து செயல்களை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னடா இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கேன்னு அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அது. அண்ணன் அவனை தாக்குற மாதிரி இறங்கி ஓடுறாரு. அதுவும் வந்து தாக்கல, இறங்கி ஓடி போய் அவனை தள்ளி விடுறாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம கட்சி நபர் ஒருத்தர் வந்து நம்ம அண்ணன் ஒருத்தர் குறுக்க வரவே அண்ணன் சீமான் அண்ணா அவர் பிடிச்சி தள்ளி தான் வர்றாரு. அதை இந்த ஊடகங்கள் வந்து ஃபாஸ்டாக்கி அடிச்சிட்டாரு, அதை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி ரொம்ப வேகப்படுத்தி அடிச்சிட்டாரு, இந்த எடிட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி போடுற மாதிரி தான் அடிச்சு விட்டாரு கட்சி தொண்டர்.
அப்ப சீமான் அவர்கள் அடிக்கல.
இப்ப சம்மந்தப்பட்டவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? நீங்க சம்மந்தப்பட்டவருடைய பேட்டியோ இல்ல சம்மந்தப்பட்ட நபரு இல்ல காணொலியில ரொம்ப தெளிவா நிக்க வச்சு அடிச்ச மாதிரி எதனா இருக்கு. அந்த வேகத்துல ஓடும்போது அண்ணன் இப்படி அண்ணன் வேணா அண்ணன் இப்படி குறுக்க வரும்போது அண்ணன் இப்படி தள்ளி விட்டுட்டு ஒரு கையில தள்ளி விட்டு ஓடுறாரு. பார்க்கும்போது அடிக்கிற மாதிரி இருக்கு. அண்ணன் வந்து ஒரு நிர்வாகி அடிக்கல. இது ஏற்கனவே நம்ம கட்சியோட ஊடகங்கள் சார்ந்து நம்ம உறவுகளை தெரிவிச்சிருக்காங்க.
Okay sir. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநாட்டில் பல விஷயங்கள் பேசுறாரு, திமுக எதிராக பேசுறாரு, திருமா அவர்கள் விமர்சிக்கிற மாதிரி 2 சீட்டுக்கோசம் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை நிற்கிறாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறாரு. விஜய் அவர்கள் அணில் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. தொடர்ச்சியாக திருமா அவர்களை பற்றி பேசுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அவர் நிற்கிற இடத்துல நான் கேண்டிடேட் கூட போட மாட்டேன், என்னோட முன்னவர் அந்த அவரை பற்றி விஷயங்கள் வந்து நம்ம தம்பிங்க தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசுறாரு. திடீர்னு மாறி பேசுறதுக்கான காரணம் என்ன?
அண்ணன் திருமாவர்கள் வந்து தமிழ் தேசிய இயக்கமாக தான் முதல்ல அண்ணன் தொடங்குறாரு. தமிழ் தேசிய காலத்துல மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு பின்புலத்துல இருந்து வந்து இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு அண்ணன் வந்திருக்காரு. ஆனா அதே நிலைப்பாட்டில் அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கும் இருக்கிறாருன்றது நீங்க பார்க்கணும். அந்த நிலைப்பாட்டில் அண்ணன் வந்து வழி மாறி போயிட்டார். ஏன்னா இன்னைக்கு சீமான் அண்ணன் என்னெல்லாம் பேசுறாரோ, இந்த இனத்தையே வந்து கொலை பண்ண கட்சி எது, அந்த கொலை செய்யும் போது கூட நின்ன கட்சி எது, அவர்களுக்கு எதுவுமே வாயை திறக்காம மௌனிச்ச கட்சி எது அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து சாடுறாரோ திட்டுறாரோ, அவர்களுக்கு எதிரான அரசியல் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறாரோ, இதே அரசியலை இதை விட வேகமா வந்து முன்னெடுத்தவர் அண்ணன் திருமா. அன்னைக்கு
பதவி இருந்த போஸ்டிங் எல்லாமே ரிசைன் பண்ணிட்டு வந்தவர் திருமா.
தன்னுடைய போஸ்டிங் சட்டமன்ற உறுப்பினர் பதவியே வந்து ராஜினாமா பண்ணிட்டு இந்த இனத்துடைய இந்த விடுதலை தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி களத்துல நின்றவர் அண்ணன் திருமா அவர்கள்.
கூட்டணியிலிருந்து வெளில போறப்போ எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு போறாரு.
அப்படி இருந்த அண்ணன் திருமா அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு அந்த கொலைகளுக்கு காரணமான வேடிக்கை பார்த்த கட்சிகளுடைய, அதுக்காக எந்த தீர்மானம் இயற்றாத ஒரு கட்சிகளுடைய, ஒரு நாடக உண்ணாவிரதம் இருந்த கட்சிகளுடைய நீங்க வந்து கூட்டணியில் இருந்துகிட்டு இந்த மாதிரி தமிழ் தேசியவாதிகள் வளர்ந்து வரும்போது அதுக்கு முட்டுக்கட்டையே எத்தனை விஷயங்கள் வந்து இந்த கட்சிகள் இயக்கங்கள் முன்னெடுக்குதுன்னு பாக்குறீங்களா நீங்க?
இல்ல, தமிழ் தேசிய அரசியல் இப்ப சீமான் அவர்கள் பேசுறப்போ தமிழ் தேசிய அரசியல் இப்ப நம்ம பேச முடியாது அப்படின்னு சொல்லி திருமா அவர்கள் பல இடங்களை வந்து சுட்டி காட்டுறாரு. இப்ப பேசுறது அதுக்கு ஒரு வேலிட் பாயிண்டே இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்டா தான் வந்து எலெக்ஷன் நிற்க முடியும். எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இது பேச முடியும். தமிழ் தேசியம்ன்ற விஷயமோ தமிழ்நாடு தனிநாடுன்ற விஷயமோ மற்ற விஷயங்கள் நம்ம பேச முடியும். ஆனால் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்னு ஒன்ஸ் நம்ம உள்ள வந்துட்டாலே அது வந்து இந்தியன் பாலிடிக்ஸ் ஆயிடுது. அப்போ அது தேசியம் மட்டும் தான் பேச முடியாது, தமிழ் தேசியம்னு ஒன்று நம்ம தனியாக பேசணும். அப்படி பேசுறதா பிரிவினைவாதி அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து முன்வைக்கிறார். அதையும் தாண்டி சீமான் அவர்கள் வந்து திருமாவளவனோட பாலிடிக்ஸ் மாதிரியே பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து திருமாவளவன் இன்னும் இந்த சனாதனம் அப்படின்ற விஷயங்களையோ சமூக முரண்களையோ வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தெரியல. ஆனா சீமான் அவர்கள் அதையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போறாரோன்ற ஒரு கேள்வி வருதுல.
இல்ல அப்படி காம்ப்ரமைஸ்ல இப்போ எலக்ட்ரோ பாலிடிக்ஸ் நீங்க வந்துட்டு பிறகு இதை பேச முடியாதுன்னு சொல்றீங்க. அப்படி இந்த ஓட்டு அரசியல்ல வந்த பிறகுதான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து படிப்படியா உயர்ந்திருக்குதை நம்ம பார்க்க முடியுது.
புரியுதுங்களா? இது வந்து எலக்ட்ரோ பாலிடிக்ஸ் வந்த பிறகு அவருமே சமரசம் செய்யாம தானே நிக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்களும். எலக்ட்ரோ பாலிடிக்ஸ் வந்த பிறகு அண்ணன் அன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு இன்னைக்கு ஒண்ணு பேசலையே.
இல்ல, சீமான் அவர்கள் பேசுறது எல்லாமே அன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு மாதிரி தான் இருக்குன்றவர் சொல்றாங்களே. ஏன்னா முன்னாடி வந்து பெரியாரை ஏத்துக்கிட்டாரு, இப்ப பெரியாருக்கு எதிராக பேசுறாரு. திருப்பி திருப்பி பெரியாரை வந்து
ஏற்கனவே பெரியார் எங்கள் தலைவர்னு சொல்ல, இதை நீங்க நுட்பமா வந்து இதுக்கான
பெரியார் எங்கள் வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அதாவது வந்துங்க அரசியல்ல வந்து இந்த படிநிலைகள்ல ஒவ்வொரு தெளிவுகள் பிறக்கும். இப்ப அண்ணன் திருமாவர்களே இப்ப நான் சொன்ன மாதிரி எத்தனையோ வழிநிலைகளை தாண்டி தான் இப்ப இங்க வந்திருக்காரு. அதே போலதான் அண்ணன் சீமான் அவர்களும் இதை தவறா நீங்க வந்து நீங்க பார்க்க கூடாது. அண்ணன் பெரியார் அவர்கள் வந்து அண்ணன் வந்து முற்றிலும் அவர் வந்து தவறானவர், அவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி சொல்லல.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
சொல்றாருன்னா ஏன் சொல்றாரு அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. முற்றிலுமே பெரியார் அவர் வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் தேசிய அரசியலை கட்டமைக்கிறதுக்காக இது பல்வேறு தடைகளை பெரியார் இயக்கவாதிகளும் பெரியாரோட கோட்பாடுகளும் இங்க நின்றுருக்கு. அதை நம்ம தூக்கி கொண்டாடும் போது இங்க இருக்கக்கூடிய குடிகளுக்கான அரசியல் வந்து மறுக்கப்பட்டிருக்குது. பல்வேறு இடங்கள்ல திமுகவிலே இருக்கு. நீங்க சனாதனம் பேசுறீங்க, திமுக எவ்வளவு சனாதனம் இருக்கு? ஒரு குடும்பத்துக்குள்ள பிறந்துட்டாலே அடுத்த முதல்வர் ஆயிடலான்றது சனாதனமா தெரியல உங்களுக்கு?
நிச்சயமா.
ஒரு அமைச்சருடைய மகனா பிறந்தாலே அந்த சட்டமன்ற தொகுதியில அவர் தான் எம்எல்ஏன்றது சனாதனமா தெரியல உங்களுக்கு?
ஆனா அதெல்லாம் பேசணுமே, அதை தாண்டி பெரியாரை மட்டுமே ஏன் பேசுறீங்க? இப்ப பெரியார் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவரோட குடும்பத்தையோ,
சரி, நீங்க பெரியார் பேசுற நீங்க இந்த சனாதனம் ஒழிச்சிருக்கணுமா இல்லையா? ஒழிச்சிருக்கணும் தானே. அப்ப நீங்க பெரியார் பேசணும், ஏன் இந்த சனாதனத்தை ஒழிக்கல? அப்ப பெரியார பேச வேண்டிய தேவை அங்க வருது இல்ல?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவ சக்திகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவா செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து முன்வைக்கிறாங்களே. இப்ப உங்க கட்சியை விட்டு வெளில போன எல்லாருமே சொல்ற விஷயம் பாத்தீங்கன்னா பெரியார் எதிர்க்கிறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தில இருந்து RSS சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பண்றாருன்ற மாதிரி விஷயங்கள் தான் வந்து தொடர்ச்சியா வந்து முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் வாதத்துக்கோ இல்ல இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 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 சேனலை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கோ இல்ல தங்களுடைய வருமானத்துக்கோ எத்தனையோ ஊடகங்கள் இதை பேசலாம் தம்பி. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா,
சங்கினா செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொல்லிட்டு மேடையில செருப்பு தூக்கி காமிச்ச சீமான் அவர்கள் சங்கினா தோழன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியை சந்திச்சதுக்கு அப்புறம் சொல்றாரு. ரஜினிக்கும் அவருக்குமான ஒரு சந்திப்பு வந்து தனிப்பட்ட சந்திப்பா இருக்கலாம், திரையுலக சந்திப்பா இருக்கலாம்.
என்ன என்ன சங்கின்னு சொன்னா உன்னை செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரு.
நிச்சயமா
அப்போ நீங்க சங்கின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தை சந்திக்கிறீங்களா அப்படின்னும் போது, ரஜினிகாந்தை சங்கின்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, அவரை நான் சந்திச்சதுனால நீங்க அவரை போய் சங்கின்னுவீங்களா, சகத்தோழனுங்க அப்படின்னு சொல்றாரு ஒழிய சங்கி எல்லாரும் சகத்தோழன் சொல்ற.
இதே இதே
இப்போ சங்கின்ற வார்த்தைக்கு சங்கிகள் செய்யற வேலைகள்னு பல நம்ம வந்து பட்டியலிடுறோம். அவங்க எல்லாரையும் சகத்தோழன்றாரா? அவங்க சகத்தோழன் இல்லை எங்களுக்கு. ரஜினிகாந்த் அவர்களை சகத்தோழன் சொல்றதுக்காக சொன்ன வார்த்தை அது.
அப்ப சங்கின்ற ஒரு வார்த்தை சீமான் அவர்கள் சொன்னது ரஜினிக்கு மட்டும் தனியா பொருந்தும் அப்படின்ற மாதிரி
அப்படிதான் ரஜினி பத்தி கேள்வி எழுப்பும்போது தான் சொன்னாரு, நீங்க இப்படி சொல்லிட்டு ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும் போது தான் அவர் சகத்தோழன், நான் அவருக்கு சகத்தோழன்ன்றதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அது.
இல்ல. ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை தீவிரமா எதிர்க்கிறீங்க, இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்துக்கு ஆதரவான விஷயங்கள்லாம் இவங்க செய்றீங்க. சங்கின்ற விஷயமாகட்டும் சரி, அடிக்கடி கோயில் சார்ந்த விஷயங்கள்ல போய் அவர் கலந்துக்கிட்டாகட்டும் சரி, ஒரு காலத்துல வந்து முருகரையே வந்து கருப்பா வச்சு வழிபட்ட சீமான் அவர்கள் இப்போ வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்து விட்டுட்டு கடந்து போயிடுறாரு. பாஜக செய்யற மாதிரியான ஒரே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா பார்ட்டியா வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருதுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் தொடர்ச்சியா வைக்கப்படுது.
இந்துத்துவாக்கும் இந்துத்துவான்ற ஆரியத்துக்கும் இந்த கடவுள்களுக்கு என்ன தம்பி சம்பந்தம்? நம்மளே இது ரொம்ப குறுகிய பார்வையா பாக்குறோமே. இந்த கடவுள்கள் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில் 1000 ஆண்டுகள் ஆகுது கட்டப்பட்டுன்னு சொல்றோம். ஆனா 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இந்துன்ற சொல்லே எந்த புத்தகத்திலையும் இடம் பெறணும் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு.
அப்ப இந்து கோவில் அது? அப்ப நம்ம பாட்டன் தானே, அப்ப நம்ம பாட்டன் கட்டின கோவில் தானே.
அது சைவ கோவில்.
அப்ப அந்த அந்த நீங்க மீட்டு உருவாக்கம் என்ன செய்வீங்க? நீங்க அதை மீட்டு உருவாக்கம் நம்ம செய்யக்கூடாதா? அப்ப அது எந்த இந்து சாமிக்காக கட்டப்பட்டது? நம்மளுடைய குலதெய்வ வழிபாடுக்காக, நம்மளுடைய பாட்டன்களுக்காக, அவங்களுடைய நினைவாக கட்டப்பட்டது தானே.
இல்ல, அது குலதெய்வ வழிபாடுக்காக கட்டப்பட்டது, சிவனுக்காக கட்டப்பட்ட கோயில். மற்ற கோயில்கள் எடுத்துட்டோம்னா குலதெய்வ வழிபாடு சார்ந்த கோயில்கள், ஏரி பக்கத்துல இருக்கிற கோயிலோ ஆறு பக்கத்துல இருக்கிற கோயிலோ நம்ம எடுத்துக்கிறோம்.
நம்மளுடைய முன்னோர்களை வணங்கணுன்ற மரபுக்காக கட்டப்பட்ட கோயில் தானே தம்பி,
தெய்வ வழிபாடு அது முன்னோர்கள் வழிபாடு இல்லை, தெய்வ வழிபாட்டுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில்.
கட்டப்பட்ட கோவில் தானே. அப்படி கட்டப்பட்ட கோவில் இந்துத்துவாவுக்கும் அந்த கோவிலுக்கு என்ன சம்பந்தம்? இப்படிதான் எல்லா பகுதிகளில் இருக்கிற இந்த வழிபாடுகளுமே, எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய நம்ம கடவுளா மதிக்கக்கூடிய இந்த மாதிரி தெய்வங்களா இறையா வணங்கக்கூடிய கோவில்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கும் இந்துத்துவாவுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள் இல்ல.
அது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சிருக்கிறதுனால தானே பாஜக இன்னும் உள்ள விடாம இருக்காங்கன்ற ஒரு வாதம் இருக்கு.
அதுக்கு திமுக காரணம் இல்லையே, அதுக்கு திமுக காரணம் இல்லை தம்பி, இல்லையே.
ஆனா அதுக்கு பெரியார் தானே காரணம்.
எப்படி நீங்க பெரியார் சொல்றீங்க? பெரியாரை விட இங்க வரலாறு செஞ்சிருக்காரு தம்பி, வைகுந்தர் செஞ்சிருக்காரு.
உருவ வழிபாட்டை எதிர்த்த வள்ளலாருக்கு சிலை வச்சிருக்க கோயில்கள் பல பல இருக்குல்ல தமிழ்நாட்டுக்குள்ள.
கோவில்கள் இருக்கு தம்பி, அது வந்து அவர் வந்து தெய்வமா வணங்குறது. அதாவது எப்படின்னா இறைக்கும் இவங்க சொல்ற இந்துத்துவாக்கும் வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப வள்ளலாருக்கு போயிட்டு நம்ம வந்து இந்த இந்துத்துவவாதிகள் செய்யற அந்த வழிபாடு சடங்குகள் நம்ம செய்யறோமா? சிந்திச்சு பாருங்க. அப்படி நம்ம செய்யறது இல்லை. அவர் நம்ம முன்னோர்ன்றதுனால நம்ம இறையா அவர் போட்டுடுறோம். அதே மாதிரிதான் நம்ம இறையா நம்ம வந்து எல்லா கடவுள்களையும் நம்ம இறையா போட்டுருக்க வழியே இந்துத்துவவாதிகள் வந்து பண்ற சடங்குகளுக்கும் நம்மளுக்கும் சுத்தமா துளியுமே சம்பந்தம் இல்லை. நீங்க அதோட இதை ஒப்பிடவே கூடாது என்னைக்குமே. இந்த வாதமே தவறு. சீமான் அண்ணன் வந்து வந்து இந்துத்துவவாதிகளோட சாஃப்டா போறாரோ அப்படிங்கிற வாதங்களே தவறு. இப்படி சொல்ல போய் தான் இங்க இருக்கக்கூடிய நம்ம மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த இவங்களை வந்து ஆட்சி செய்யறதுக்கு நீங்க வழிவகுத்து வச்சிருக்கிறீங்க.
இல்ல, மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதன்றதை தாண்டி பார்த்தீங்கன்னா, இப்ப தொடர்ச்சியா வந்து இறை வழிபாடு சார்ந்த விஷயங்களை பேச பேசதான் அந்த கிராமங்களாகட்டும் சரி, அந்த ஒரு சில குலதெய்வங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சில வழிபாடுகள் இருக்கு. இப்ப சமீபத்துல வந்து ஒரு கவின் ஆணவ படுகொலை நடந்துச்சு. அதை ஆதரிச்சு பேசுற பல பேர் சொல்ற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு இது வழிமுறை இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு சாமி இருக்கு, எங்க சாமி அதெல்லாம் நாங்க எப்படி விட்டு கொடுக்க முடியுன்ற விஷயம் தான் பேசுறாங்க. அப்போ இந்த ஜாதின்றது ஒரு சாமி, ஒரு கட்டுப்பாடு, ஒரு கலாச்சாரத்துக்குள்ள வந்து சிக்கி இருக்கு. நம்ம தொடர்ச்சியா திருப்பி திருப்பி அதை பேசிட்டு இருக்கிறப்போ, நம்ம மூத்தோர் வழிபாடுன்னு திருப்பி திருப்பி நம்ம அதையே நம்ம இது பண்ணிட்டு இருப்போம். அந்த சாதிய அந்த உணர்வு வந்து திருப்பி திருப்பி மேலோங்கி வருதுல்ல.
சாதிக்கும் இந்த வழிபாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லை தம்பி. அதாவது இல்ல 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 அது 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 பின்னா சாதிக்கு கூட சாமி இல்லை தம்பி, சாதிக்கு இல்ல.
ஒரு ஒரு சாதிக்கும் ஒரு ஒரு குலசாமி இருக்கா இல்லையா?
இப்ப நானுமே போடுறேன் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு நாங்க வணங்குறோம்.
திரௌபதி அம்மன் கோயில். ஆனா இதே திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஆதி தமிழர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேல்பாத்தில பிரச்சனை நடக்குதா இல்லையா?
அதுக்கு நாம் தமிழர் எதிராக தானே நின்னுச்சு.
கோயில் பூட்டி இருக்கு.
அதுக்கு நாம் தமிழர் எதிராக நின்று இருங்க இருங்க, மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கலன்றத சரியான பாதையில நின்னுச்சு.
ஆனா மக்கள் ஏத்துக்கல.
நான் என்ன கேக்குறேன், நான் பேசுறேன்.
இங்க கட்சியை தாண்டி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதியால தானே பிரிஞ்சிருக்காங்க சாமி விஷயத்துலயுமே.
இல்ல அதுக்கு காரணம் நாங்க இல்ல. அங்க பிரிஞ்சு நின்ன இடத்துலயுமே ஆட்சி அதிகாரங்கள் இருக்கக்கூடிய திமுக வந்து பூட்டை திறந்து உடனடியாக நீங்க வழிபடுங்க, பட்டியல் சமூக மக்கள் வழிபடுங்கன்னு அங்க வழி வாய்க்கால் ஏற்படுத்தலையே. அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவா எல்லாத்தையும் மிக காட்டமா பதிவு பண்ணாரு. அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு, காவல்துறை அமைச்சரா நீங்க இருக்கிறீங்க, முதல்வர். ஒரு நொடி ஆகாது அந்த கோவிலை திறந்து எல்லா மக்களையும் அனைத்து சமூக மக்களும் போயிட்டு வழிபடுங்கன்னு சொல்றது கொஞ்சம் நேரம் ஆகாது. ஆனா நீங்க அதை விட்டுட்டு கோவிலையே பூட்டு போட்டீங்க மாச கணக்குல. நீதிமன்றம் உத்தரவு போட்டு நீதிமன்ற கண்டனம் தெரிவிச்ச பிறகு அந்த கோவிலை நீங்க திறக்குறீங்க.
அப்ப நீங்க எப்படிப்பா எல்லா சமூக மக்களுக்கான சமூக நீதி நீங்க எப்படி பேசுவீங்க? முதல் குரல் அண்ணன் சீமான் அவர்கள் தான் கொடுத்தாரு.
அப்போ அதுதானே சீமான் எல்லா இடங்களையும் பேசணும். சம்பந்தமே இல்லாம பெரியாரை திட்டிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பெரியார் திட்டுறவங்க செய்யாததை நாங்க செய்யறோம் இல்லையா? நீங்க பெரியார் பேசக்கூடாது. அப்ப நீங்க பெரியாரே பேசக்கூடாது. பெரியாரே இப்படியாப்பட்ட இடங்கள்ல முரண்பட்டு இருக்காரு.
பெரியாரை பத்தி சொல்றப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வைக்கம் போராட்டம் வந்து எல்லாமே சொல்றாங்க. திமுக ஆட்சி அதெல்லாம் செய்யலைன்ற வாதங்களை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா வைக்குது. அப்படி இருக்கிறப்ப தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியும் ஒரு சில இடங்கள்ல மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா ஜாதியை வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி விஷயங்கள் தான் சீமான் அவர்கள் பேசுறாரு. இப்ப சமீபத்துல அந்த பேசின அதே மாநாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மாவீரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா படையல் போட்டிருந்தோம், 100 கெடா வெட்டியிருந்தோம்ன்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்றாரு. குலதெய்வ கோயில் அப்படின்னு சொல்றது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியோட ஒரு கோயில், மேபி அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா அதை சொல்லி அதை பெருமையா பேசி அங்க அந்த தெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரும் உள்ள குடிச்சிட்டு போனா ஆகாது, வெளியே கருப்பு சாமின்னு இன்னொருத்தர் இருக்காரு, அவரை நாங்க வெளில வச்சிருக்கோம், அவரை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன வேணா பண்ணீங்களா, அவருக்கு நாங்க குடிப்போம், கடா வெட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம், உள்ள இருக்கிறவங்களை கவுச்சாகாதுன்ற மாதிரி விஷயங்கள் சொல்றாரு. அப்போ இந்த மாதிரியான முரண்பாடுகள் தானே பல இடங்கள்ல ஜாதி வேறுபாடா மாறி நிக்குது.
இல்ல இல்ல அப்படி இல்ல, அந்த மாதிரி சொன்னதா எனக்கு நினைவும் இல்ல.
இதே விஷயத்தெல்லாம் பேசியிருக்கேன் இதே
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இந்த குலதெய்வ வழிபாடுன்றது முதல்ல குடிகளுக்கான குலதெய்வமே, அது நீங்க சொல்றதே தவறு. எங்க கிராமத்திலேயே தம்பி, எங்க கிராமத்துல 4-5 குலதெய்வங்கள் இருக்கு. பேர்களை ஒன்னா பட்டியல ஒரு 4-5 குலதெய்வங்கள் இருக்கு. அது என்னன்னா, அவங்க குலம்னா அது வந்து சமூகம் கிடையாது, சாதி கிடையாது. அவங்க குலம்னா அவங்க அண்ணன் தம்பி, அவங்க பங்காளிகள்னு சொல்லுவாங்க, நம்ம கிராமத்துல சொல்லுவோம்ல, அந்த வகையறான்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கான குலதெய்வம். அவங்க இந்த முன்னோர் வணங்குற மரபுல ஏதோ அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு இறையா இருக்கும், அவங்க போட்டக்கூடிய இறையா இருக்கும். மற்றபடி இன்னொரு பங்காளி இருப்பாங்க, அவங்க அண்ணன் தம்பி அவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குலதெய்வம். ஒரு ஊர்லயே 4 குலதெய்வம் கோயில் இருக்கு. அது எப்படி நீங்க சாதி சாதி எங்க சாதிக்கான கோவில் நம்ம எப்படி சொல்ல முடியும்? எங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கு.
ஆனா அப்படி கிளைம் பண்ணிட்டு அப்படி லிமிட் பண்ற பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டிலேயே பல கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் போக முடியாது. கேட்டா அது பிரைவேட்டான கோயில், அது பட்டா வாங்கியிருக்கு அந்த கோயிலுக்கு, அதை வேற யாரும் பயன்படுத்த முடியாது, எங்க ஜாதிக்காரங்க மட்டும் தான் பயன்படுத்த.
இல்ல தம்பி, நாங்க எந்த இடத்துலயுமே அதை ஆதரிக்கல. நீங்க வந்து அதை ஆதரிக்கிறவங்க கிட்ட இந்த
நேரடியா ஆதரிக்கல, மறைமுகமா அதை பேசுறாருன்ற விஷயம் இருக்குல்ல.
இல்ல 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 நேரடியா நாங்க எதிர்ப்பே தெரிவிக்கிறோமே. நாங்க எப்படி மறைமுக ஆதரிக்கிறோம் நீங்க சொல்ல முடியும்? அதை எவன் ஆதரிக்கிறோம் அவங்க கிட்ட இருந்து கேள்வி கேட்கணும் நீங்க.
ஓகே சார், இப்போ அடுத்த கட்டமா விஜய் அவர்கள் பத்தி பேசணும்னா, விஜய் அவர்கள் மாநாடு நடக்குது. அந்த மாநாடு சார்ந்து பேசுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனில் அனில்ன்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் பேசுறாரு, குறுக்க வந்து விளையாடாதுன்ற விஷயங்கள்லாம் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாம இன்னொரு கட்சி தலைவர் புதுசா வந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு பாசமா சொல்லிட்டு இருந்த சீமான் அவர்கள் திடீர்னு அனில் அப்படின்னு விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன?
சரி, இதே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற அரசியல் நாகரிகத்தை நீங்க சொல்லுங்க. என்ன அரசியல் நாகரிகம் இருக்கு? நாளைக்கு அவங்களுடைய மாநாடு மதுரையில. இந்த மாநாட்டுல ஏதாவது ஒரு அரசியல் நாகரிகம் பின்பற்றப்படுமா? ஏற்கனவே நடந்த அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நாற்காலிகள் உடைக்கப்பட்டு போட்டுட்டாங்க. புரியுதுங்களா? அவ்வளவு நாற்காலிகள் உடைக்கப்பட்டிருந்தது. தண்ணி பாட்டில்கள் யாருக்கும் கிடைக்கல. தூக்கி தூக்கி வீசினாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு கட்சி துண்டுன்றதை அவங்க வந்து அதுக்கு எந்த மாதிரியான ஒரு மதிப்பு கொடுக்கணும்னு அந்த கட்சிக்கு தெரியல. மொத்தத்தையும் தூக்கி தலைவர் வரும்போது வீசுறாங்க.
எல்லாருமே வந்து கோஷம், ஒரு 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 நம்ம தியேட்டர்ல எப்படி படம் பார்க்கும்போது கோஷம் போடுமோ அந்த மாதிரி கோஷம் போடுறாங்க. ஒரு வீர வணக்கமோ இல்ல புகழ் வணக்கமோ செலுத்துறது அவங்களுக்கு தெரியுதா? என்ன ஒரு குறைந்தபட்ச ஒரு ஒழுக்கத்தை நீங்க அந்த கட்சியில பார்க்க முடியும்? எதுவுமே இல்லை. அப்படி இல்லாத ஒரு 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 கட்சி வந்து இந்த மண்ணில் நின்று வெறும் திரை கவர்ச்சி மட்டுமே காட்டி இந்த மக்கள் மன்றத்தை வென்று நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், ஆட்சி பிடிச்சிடலாம் நினைச்சு வரவங்களை நம்ம தோல் உரிக்காம எப்படி செய்வீங்க?
இல்ல அது ஓகே, அது நியாயமா அவங்க அரசியல் பாலிடிக்ஸ், அவங்க பண்ற பாலிடிக்ஸ் பேஸ்டான விஷயங்கள் பேசினா பரவாயில்ல. அனில் அப்படின்றவர் வந்து விமர்சிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால யாரோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க அந்த மாதிரி பேசுற மாதிரி வந்து ஒரு கட்சியோட தலைவரே பேசுறது நாகரிகமா இருக்குமா?
இல்லப்பா, யார எப்படி விமர்சிக்கணும்னு இருக்குல்ல. இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்களையோ இல்ல திமுக கட்சியோ அதிமுக கட்சிகளோ இப்படி தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமா? ஏன் இவ்வளவு கீழே போய் அவங்கள விமர்சிக்க வேண்டியிருக்குன்னா, அவ்வளவு அடிமட்டத்துக்கு போய் அவங்க வேலை செய்யறாங்க. ஒரு கட்சி கூட்டமும் நடத்த தெரியல, ஒரு கொள்கைகளும் பேச தெரியல. நீங்க தந்தி டிவியில பாத்தீங்கல்ல, எங்க தலைவர் போராடெல்லாம் பிரம்மாண்ட வரவேற்புன்னு சொல்லும் போது அவங்க தொகுப்பாளர் எங்கெல்லாம் போறாரு உங்க தலைவர், அதுக்கு பதில் சொல்ல முடியல. அவங்க கட்சி சார்பா பேசுற ஒரு பேச்சு அவருக்கு. எங்க போறாரு அவங்க தலைவர்? தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு தன்னுடைய பண்ணையார் இல்ல நம்ம இதுல வந்து கூப்பிட்டு அவருடைய கட்சி அலுவலகத்துல பனையூர்ல வந்து சந்திக்கிறாரு.
பனையூர்
எந்த கட்சி தலைவர் இந்த வேலையை செய்வாங்க? கேட்டா கூட்டம் கூடிடும். இதை விட கூட்டம் கூடன தலைவர்கள் எல்லாம் வந்து நேரடியா களத்துக்கு போய் சந்திச்சிருக்காங்க. அதை விட
முதல்வராக இருக்கிறப்ப எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அவர்கள்லாம் நேரடியாக போய் நின்றுருக்காங்க.
சந்திச்சிருக்காங்களே. தன்னுடைய போராட்ட காலத்துல போயிட்டு மக்களை சந்திக்கிறதான ஒரு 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 தலைவனுடைய மாண்பு. அந்த அடிப்படை மாண்பு கூட தெரியாது. நீங்க என்ன தலைவர்? உங்களை இவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிக்காம எப்படி விமர்சிக்க சொல்றீங்க? யாருக்கு எப்படி விமர்சிக்கணும் இருக்குல்ல தம்பி, இவங்களை எப்படி விமர்சிக்க சொல்றீங்க? பண்ணையார் ஆட்சி கொண்டு வரீங்களா நீங்க? அப்ப நீங்க வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தானே, இங்க வந்து தாழ்த்தப்பட்டவன் சொல்லப்படுற மக்கள் தானே, ஒரு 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 குடி சார்ந்து தானே அவங்க அந்த பணியில் இருக்காங்க.
தூய்மை பணியாளர்கள்.
நீங்க அவங்களை எப்படி மரியாதையா நீங்க வந்து நடத்திருக்கணும்?
அப்போ தாத்தா பட்டியலின மக்களை வந்து விஜய் அவர்கள் அவமதிக்கிறார் அப்படின்ற மாதிரி.
நானே குற்றம் சாட்டுறேங்க, பட்டியல் சமூக மக்களை இது மிகப்பெரிய அவமானம். இது பட்டியல் சமூகத்துல இருக்கும் ஒருத்தன் கூட இந்த தமிழக வெற்றி கழகத்துல இருந்தா மிகப்பெரிய மானக்கேடு இது. துப்புரவு பணியாளர் நீ கூப்பிட்டு உன்னுடைய அலுவலகத்துல சந்திக்கிற. பரந்தூருக்கு போனீங்களா இல்லையா நீங்க? விமான நிலைய போராட்டம்னா எத்தனை ஊரோடைய ஓட்டு இருக்கு? அதுல 20 கிராமத்தோட ஓட்டு இருக்குன்னா நீங்க உடனே நேரடியாக களத்துக்கு போயிடுவீங்க. துப்புரவு பணியாளர் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? உன்னுடைய அலுவலகத்துல கூப்பிட்டு சந்திக்கிறேன்,
இல்ல பரந்தூர் போராட்டக்காரர்கள்லாம் வீட்டில் கூப்பிட்டு பேசியிருந்தார்ல.
வீட்டுல கூப்பிட்டு பேசியிருந்தாரு. அந்த போராட்ட குழுவை வீட்டுல கூப்பிட்டு பேசியிருந்தீங்க. நீங்க இங்க கூட இந்த துப்புரவு பணியாளர் அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ற குழு இருக்குல்ல, இப்ப யாராவது தலைமை தாங்கி அதை நடத்துவாங்க, வழக்கறிஞருங்க இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க யாராவது வந்து தலைமை தாங்கி நடத்துறவங்க இருக்காங்களா, அவங்களை கூப்பிட்டு நீங்க சந்திச்சிருந்தா கூட உங்க அலுவலகத்துல பரவாயில்ல. துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு சந்திச்சிருக்கிறீங்க. அப்ப நீங்க அவங்களை என்ன நினைக்கிறீங்க நீங்க? இது பட்டியல் சமூக மக்கள் மீது, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது ஏவப்பட்ட மிகப்பெரிய ஒரு அவமானமா தெரியல உங்களுக்கு?
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீது இன்னொரு விமர்சனம் வைக்கப்பட்டிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமாரோட மரணத்தின் போது குரல் கொடுத்த விஜய், போராட்டம் நடத்திய விஜய், கவின்குமார் விஷயத்துல கள்ளமௌனம் சாதிக்கிறார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
ஓட்டு தம்பி, ஓட்டு தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. கவின்குமாருடைய கொலை வழக்கு இன்னைக்கு எவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஏங்க அதுக்கு கண்டனம் தெரிவிக்காத தலைவர் யாராவது இருக்காங்களா? நீங்க நேரடியா ஒரு முறை களத்துக்கு வந்தீங்களா? இல்ல வலுவா உங்களுடைய குரலை ஏதாவது ஒரு கட்சி மீட்டிங்ல உள்ள பிரஸ் மீட்ல இவங்களோட கட்சியோடைய ஒரு முதன்மையான ஒரு பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர் இல்ல இந்த மாதிரி துணை பொதுச் செயலாளர் யாராவது ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த கவின்குமாருடைய மரணத்துக்கு யாராவது உடன் நின்னாங்களா? உங்களுடைய பொறுப்பாளர் போய் களத்துல நின்னாங்களா? சிந்திக்கணுமா இல்லையா? அதை கவின்குமார் வந்து ஒரு அநியாயமான முறையில ஒரு பெண்ணை காதலிச்சுட்டான். எது தடுக்குது? வெறும் சாதி மட்டுமே தடுக்குது. அப்ப அப்படி வந்து கொலை செய்யப்படுற ஒருத்தரை இந்த தமிழ்நாட்டு நீங்க அதை எதிர்த்து எவ்வளவு மிகப்பெரிய குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ ஒரு சமூகத்துடைய வாக்கு அப்படியே உங்களுக்கு விழாதுன்னு பயப்படுறீங்களா நீங்க? அப்ப நீங்க என்ன ஒரு தலைவர்? கட்டாயம் சொல்றேன், தமிழக வெற்றி கழகம் வந்து இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்களாக பார்க்குது. இது வந்து ஒரு துளியும் ஒரு அரசியல் வெற்றி பெறத்துக்கான வழிவகை செய்யாது.
இவ்வளவு நேரம் உங்களை பொன்னான நேரத்துக்கு உங்களை பையன்.
நன்றி.